என்னாருடைய சிவனை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய பலன்களை பற்றி தான் பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போறார் அதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு

பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறார் அப்படின்னாலே அதே நன்மைகளை தான் நமக்கு தரப்போகிறார் உங்க பொழுது உங்களுடைய கெட்டது கெட்ட சேர்க்கைகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பயிற்சியினுடைய முழு பலன் ஆகும் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாமல் அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே போல அதில் கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பார்த்துக்கலாம் ஜாதகத்துல உப ஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போகலாம் என்ன தசா தசாபுர்த்திகள் வேணால் நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கறது உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்றேன் அந்த துறைகள்ல நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதுல கல்வித்துறை ஸ்கூல் சம்மந்தப்பட்ட விஷயம் இன்ஸ்டியூட் சம்மந்தப்பட்ட காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் பினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதிலே கலைகள்லாம் முக்கியமான நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநகைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்லையும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் என்னெல்லாம் சக்சஸ் பண்ணணும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் என்ன மாதிரி நீங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும் இது குறிப்பிட்டு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படி இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாம இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்க ஜாதத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்க ராசியில நான் சொன்ன ஐந்து கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான நிச்சயமாக கிடைக்கும் அது நான் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவர்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் நாம் எல்லாரும் கேட்டதற்கு இணருங்க பரிகார வகுப்பு அப்படிங்கிறத நம்ம ஒன்று எடுத்துகிட்டு இருக்கிறோம் அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்குறோம் இது ரொம்ப எளிமையான விஷயங்கள் பொதுவான பரிகாரங்களாக வழிபாடுகளாக இல்லாமல் அனைத்துமே கோவில் வழிபாடுகள் நீங்களே செய்து கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான பரிகார வகுப்பு இது இதில் வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட நீங்களே தெரிந்து கொண்டு எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும் இது வந்து ஜோதிடர்களுக்கு உண்டான சூட்சமமான பரிகார வகுப்பு இதை வந்து நான் இப்போ இவங்களுக்கு தரப்போற வி விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு மூலமாக என்னென்ன நடக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் கடக ராசிக்கு உண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பற்றி பார்க்கலாம் கடக ராசிக்கு குரு பகவான் பன்னெண்டுக்கு வருவார் இது ராசிக்கு எடுத்துக்கோங்க லக்னத்துக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க பலன் நிச்சயமாக உண்டு வீட்டுக்கு குரு ஒரு சுப கிரகம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வெளியூர் பயணங்கள் வெளிநாடு வேலைகள் குடும்பத்துல சுப விரயங்கள் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடந்தே தீரும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யங்கள் பிரிந்து ஏன்னா இந்த அஷ்டமச்சனி எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவியில் பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அதுதான் உண்மை இப்போது பன்னிரெண்டாம் இடம் தான் அந்யுனியத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அந்த இடத்துல குரு வரக்கூடிய காலகட்டங்களில் நிச்சயமாக உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே அந்யூனியங்கள் ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அதே போல் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இந்த ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் பனிரெண்டில் மறையும் பொழுது ஆறாம் அதிபதி பன்னெண்டுக்கு வந்தால் கொஞ்சம் நோய் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும் உங்களுக்கு உண்டான நோய் என்ன அப்படிங்கிறது கண்டுபிடித்து கொடுத்து விடுவார் அதே போல கடன் வாங்காமல் இருந்தால் மிகச்சிறப்பான ஒரு விஷயம் நல்ல வேலை கிடைப்பது யாராவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறீங்க ஏன்னா பனிரெண்டாம் இடங்கிறது வெளிநாடு ஆறாம் இடங்கிறது வேலை அப்ப வெளிநாடு வெளியூருக்கு வேலைக்கு போகன்றீங்கன்னா இந்த காலகட்டங்களை கடகராசிக்கார்கள் ட்ரை பண்ணது நிச்சயமாக கிடைக்கும் அப்போ ஒன்பதாம் அதிபதியே பனிரெண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது யாராவது பூர்வீக சொத்துல இருந்து வெளியே போகலாம்னு நினைக்கிறீங்க அல்லது பூர்வீக சொத்து பாகம் பெறுனு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டங்களை மூவ் பண்ணும்போது அது உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வி வெளிநாடு போய் படிக்கிறீங்க அப்படின்னாலும் உயர்கல்விக்காக வெளிநாடு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்தே தீரும் அதை நான் இப்போ உங்க ஜாதத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க எந்தெந்த ராசியில எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு நான் சொல்றேன் அதுபடி உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக அது நடந்தே தீரும் பொதுவாக ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கார் அதனால விரயங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது இரண்டாம் அதிபதி இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாரு சூரியன் இந்த சூரியன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய காலகட்டங்கள் அந்த கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி பண வரவு உண்டு பொருளாதார வளர்ச்சி உண்டு உங்க பேச்சுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல குடும்பம் அமைந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தை கிடையாது அடுத்தது பாருங்க உங்க ராசிக்கு மூணு மற்றும் பனிரெண்டாம் அதிபதியான புதன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் எங்க இருந்தாலும் இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது காரிய ஜெயங்கள் ஏற்படுவது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் பனிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதால தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு தொலை தொடர்புகள் நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு அமைப்பு யூடியூப் இன்ஸ்டாகிராம் இதுல போல இருந்தீங்கன்னா இதுல நல்ல பிரபலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது சுக்கரன் இந்த சுக்கரன் யார் உங்களுக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இந்த ராசி சக்கரத்துக்குள்ள எங்க இருந்துட்டாலும் இந்த ஸ்டார் போட்டு இருக்கக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்தாலும் சரி வீடு புதிய வீடு கட்டுவது புதிய இடங்கள் வாங்குவது புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு அமைப்பு தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது தாயினுடைய உதவிகள் கிடைப்பது உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதி ஆகிறது இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால லாபம் அதிகமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் தீராத ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவே நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போ பத்தாயிரம் ரூபா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு லாபம் வருது அப்படின்னா அது அப்படியே பல மடங்காக பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஒரு ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு லாபம் வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குருவினுடைய பார்வையில் சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டங்கள் அடுத்தது பாருங்க உங்களுக்கு இந்த செவ்வாய் யாரு உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி இவர் வந்து இந்த ஸ்டார் இருக்கக்கூடிய கட்டத்தில் எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியில அதிகப்படுத்தி உங்களுக்கு தொழிலையும் மேம்படுத்தி கொடுப்பார் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குழந்தையை சொல்றதுனால நிச்சயமாக உங்கள் வீட்டில் குழந்தை பிறக்கும் குழந்தை மணலி செல்வத்தினுடைய சத்தம் கேட்டே தீரும் அதிர்ஷ்டங்கள் பெருகும் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம்னு சொல்கிறோம் அப்போ நம்மனால குலதெய்வம் தெரியல அப்படின்னாலும் கூட குலதெய்வம் தெரிவதற்குண்டான வாய்ப்புகளோ அல்லது ரொம்ப வெளியூரில் இருக்கிறாங்க குலதெய்வ கோயிலுக்கே போக முடியாமல் இருக்கீங்க அப்படின்னாலும் கூட குலதெய்வத்தை வந்து தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அமைப்போ அல்லது குலதெய்வமே உங்க கூட இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்போம் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் குழந்தை குல தெய்வம் குடும்ப ஒற்றுமை இது எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கு உண்டான வாய்ப்பும் உண்டு அடுத்தது அவரே பத்தாம் விதி வாங்குகிறதுனா பார்த்துன்னா நம்ம தொழில் மட்டும் சொல்லுவோம் தொழில் உங்களுடைய பதவி உங்களுடைய பழைய முற்பெயோடு கரும மூட்டைகள் நல்ல கருமமா அல்லது தீய கருமமா அப்படின்னு சொல்றது இந்த பத்தாம் இடத்தை குறிக்கும் அப்போ பத்தாம் இடம் அப்படிங்கிற பார்த்திங்கன்னா தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார் புதிய தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பார் நீங்க தொழில் பண்ணிட்டு எல்லாமே விரிவுபடுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு அதே போல பத்தாம் இடம் அப்படிங்கிறது உயர் பதவி ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது நிச்சயமாக வளர்ந்து போவீங்க அப்படிங்கிறது உண்டு அதே போல பத்தாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாவ கரும மூட்டையை விலகுவதற்குண்டான கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை கொடுப்பார் ஏன்னா குருதா சர்வ தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்ப குருவினுடைய பார்வையில செவ்வாய் வரும்பொழுது நிச்சயமாக சர்வ தோஷங்களை நிவர்த்தி பண்ணுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சனி பகவான் இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய யாருன்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் அதிபதி அப்ப ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணம் கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும் நீங்க எதிர்பார்த்த வரன் உங்களுக்கு பிடித்த வரனாக நடப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு ஏழாம் இடங்கிறது பார்ட்னர் கூட தொழில் பண்றது அப்ப பார்ட்னர் போடு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு நல்ல லாபங்கள் பார்ட்னருக்குள்ள ஒரு நல்ல அந்யுனியங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடம் அப்படிங்கிறது பரிகாரம்னு சொல்றோம் அப்ப அந்த பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வேலை செய்யும் உங்கள் ஜாதில் ஜோதிடர் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா இந்த பரிகாரம் பண்ணுங்கள் அந்த பரிகாரம் பண்ணுங்கள்லாம் சொல்லியிருக்கோம் இந்த காலகட்டங்களில் சரி பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் பரிகாரம் செய்யும் பொழுது பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது எட்டாம் அதிபதியும் அவர் ஆகிறதுனால கண்டங்கள் விலகிறது திடீர் அதிர்ஷ்டங்கள் திரும்ப அவர் பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண வரவுகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் நோய் விளங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கேஸ் ஏதாவது உங்க பக்கம் நடந்துட்டு இருக்குன்னா அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது ராகு இந்த ராகுவை குரு பார்த்தால் பல நன்மைகள் வந்தடையும் குரு ராகு பெரிய படம் பெரிய இல்லீகல் தொடர்பு மூலமாக பணம் வர்றது பிளாக் மணி எல்லாம் வர்றது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது குருவை கேது பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஆன்மீகத்துல உச்சத்துக்கு போவாங்க குரு ராகு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல பெரிய பணம் வரவு பெரிய பப்ளிசிட்டி பெரிய வைரலாக தெரியக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் அதே போல குரு கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் ஆன்மீகத்தின் உச்சத்துக்கு போறது தெய்வம் உங்ககிட்ட பேசுறது கோயிலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைக்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இது எல்லாமே இந்த கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி மூலமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை எந்த துறையில் இருந்தீங்கனாலும் கூட பெரிய பெரிய அளவுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது ஒரு எழுபது சதவீதம் இந்த கடகராசிக்கு நிச்சயமாக உண்டு ஒரு ஊர் விட்டு ஊர் போறீங்க ஒரு பூர்வீகத்தை மாத்துறீங்க இடமாற்றம் பண்றீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இந்த வருடம் இந்த குரு மூலமாக கடகராசிக்கு நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா குரு விரயத்தில் இருந்தாலும் ஒரு நல்ல விரயமாக கொடுப்பார் அப்படிங்கறது நாம இதுல தெரிஞ்சு தெரிந்து கொள்ளலாம் தசா நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சூரிய வழிபாடு பண்றது சூரியனார் கோயில் போய் சென்று வழிபாடு பண்ணிட்டு வர்றது அதே போல திருவண்ணாமலை அண்ணாமலையார் போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றதும் மிக பெரிய பண வளர்ச்சியை இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தேவையில்லாத விரயங்களை குறிக்கும் சுப விரயத்தை மட்டுமே குறைத்து அசுப விரயத்தை குறிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கறத நான் சொல்லுகிறேன் நன்றி இன்னும் நல்ல பதவியில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திளையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் சரணம்